இன்றைக்கு தேசத்துல இருக்கிற அநேக திருச்சபைகளை எடுத்து பாருங்க. ஏதோ ஒரு சடங்காச்சாரமான ஒரு ஆராதனை. அநேக திருச்சபைகளை பார்க்கிற பொழுது ஒரு மந்தமான நிலைமையிலே இன்றைக்கு ஆராதனைகள் அநேக இடங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் இருக்கிறாங்க, எதற்கு அவங்க வருகிறாங்க, எதற்கு போகிறாங்க அவர்களுக்கே தெரியல. காலமையில எழுந்தா ஒரு எட்டரை மணிக்கு சர்வீஸா, ஒன்பது மணிக்கு ஆராதனையா, பத்து மணிக்கு ஆராதனையா, வேதத்தை கையில எடுத்துட்டு ஒரு பாடல் புக்கையும் கையில கொண்டு போய் ஒரு சபைக்குள்ள போய் உட்கார்றாங்க, சரிதான். ஆனா அங்க என்ன பாடுகிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, இவங்க எதற்கு போய் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்று இவர்களுக்கும் தெரியல. ஞாயிற்றுக்கிழமையானால் ஆலயத்திற்கு போகணும், அதோட நம்ம காரியத்தை முடிக்கணும், இது மட்டும்தான் ஒரு கடமையாக இன்றைக்கு அநேக திருச்சபைகள் இருக்கிறது. நீங்க பார்க்கிறீங்களா அன்பு ஜனமே? உண்மையாகவே அநேக இடங்களில் எப்பேற்பட்ட ஆராதனைகள் இன்றைக்கு நடக்கிறது. ஒரு குளிரும் இருக்காது, அனலும் இருக்காது. எதற்கு அங்கே பிரசங்கம் பண்றாங்க என்று அவர்களுக்கும் தெரியாது, பிரசங்கம் பண்ணுகிற போதகருக்கும் அங்கே எதை குறித்து பேசுகிறது என்று அவருக்கும் தெரிவது இல்லை. இப்பேற்பட்ட ஒரு மந்தமான ஒரு நிலைமையிலே இன்னைக்கு ஆராதனை கூடங்கள் அநேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் இப்பேற்பட்ட ஆராதனைகளை வெறுக்கிறார் என் அன்பு ஜனமே. அங்கே தேவனுடைய ஒரு உணர்வுள்ள ஒரு ஆராதனை நடத்தப்படாமல், கர்த்தருடைய ஆவியானவருக்கு முன்னுரிமை கொடுக்காமல், ஆவியோடு உண்மையோடும் ஆராமல் ஆராதிக்காமல் இருக்கிற பொழுது அந்த ஆராதனை யாருக்காக நடத்தப்படுகிறது? அந்த ஆராதனை யாருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும்? அந்த ஆராதனையில் எங்கே தேவனுடைய பிரசன்னம் இருக்கும் என்று நான் கேட்கின்றேன்.